கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த விபூதி விஸ்தார யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் பொருள் மற்றும் ஆன்ம இருப்பின் மாட்சிமையின் முழுமையான காரணகர்த்தாவாக தன்னையே விவரிக்கும் அத்தியாயம் இது. அரிதாகிய என்னுடைய நிலைமை இப்படி என்று முன்னர் உறுதியாக சொன்னேன். அதை கேட்டு உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படி நிற்கின்ற உனக்கு மேலும் விரிவாக சொல்கிறேன் கேள் என்று வேதங்களுக்கு தலைவரானவரும் கரிய மேகத்தை போன்றவரும் ஆகிய கிருஷ்ணர் சொல்லத் தொடங்கினார். தேவர்களும் மாமுனிவர்களும் எனது மேலான நிலையை உணர மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தேவருக்கும் முனிவருக்கும் மூலம் நானே. நான் பிறப்பற்றவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், உலகத்தின் நாயகன். இந்த உண்மையை உணர்ந்தவன் உள்ளம் தெளிந்தவனாகவும் பாவம் தீர்ந்தவனாகவும் பயங்கள் ஒழிந்தவனாகவும் இருக்கிறான். புத்தி, ஞானம், மயக்கமின்மை, பொறுமை, சத்தியம், அடக்கம், அமைதி, இன்பம், துன்பம், பிறப்பு, இறப்பு, அஞ்சுதல், அஞ்சாமை, திருப்தி, தயவு, தானம், புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகிய யாவும் என்னிடமிருந்தே உண்டாகின்றன. மகரிஷிகள் எழுவரும் முன்னைய மனுக்கள் நால்வரும் எனது சக்தியால் எனது மனதிலிருந்து உதித்தவர்களே. உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் அவர்களிடத்திலிருந்து வந்தவை. இதுதான் உண்மை. இதுவே என் தன்மை. இதுவே என் யோக சக்தி. இதை அறிந்தவன் எதிலும் சலனமில்லாத யோக நிலையை அடைகிறான். காரியங்கள் பல உண்டு, அவற்றின் காரணங்கள் நானே. இயங்குவது உலகம், இயக்குவது நானே. இதனை அறிந்தவன் தன்னை அறிகிறான். தன்னை அறிந்தவன் என்னோடு கலக்கிறான். ஒன்று கலந்த நிலையிலேயே என்னை வழிபடுகிறான். அகத்தினை என் பால் வைத்து உயிரை என்னுள்ளே புகுத்தி தங்களுக்குள்ளே விளக்கிக் கொண்டும் புகழை பற்றி பேசிக்கொண்டும் எப்போதும் பேரின்பமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் யோகம் செய்தவாறு அன்போடு என்னை பூஜிப்பவர்களுக்கு என்னை வந்தடையும் வழியை கூறுகிறேன். அதனால் அவர்கள் என்னை வந்தடைகிறார்கள். அன்பிற்குரிய அவன் மீது இரக்கம் காட்டி அவனது உள்ள தாமரையில் உட்கார்ந்திருக்கும் நான் அறியாமை என்னும் இருட்டை அறிவு என்னும் விளக்கினால் விளக்கிவிடுகிறேன். அப்போது அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ணா, நீயே பரபிரம்மம், நீயே மோக்ஷம், நீயே தூய திருவடிவம், அழிவில்லாதவன் நீயே, தேவர்களுக்கும் தேவன் நீயே. நீ பிறப்பற்றவன் என்றும் எங்கும் நிறைந்தவன் என்றும் முனிவர்களெல்லாம் கூறுகிறார்கள். தேவமுனி நாரதரும் கூறுகிறார். அசிலதர், தேவலர், வியாசமுனிவரும் அவ்வாறே கூறுகிறார்கள்.
அவர்கள் கூறியதைத்தான் நீ திரும்ப சொல்கிறாய். கேசவா, நீ எனக்கு உபதேசித்தவை யாவும் உண்மையானவை என்பது எனக்கு தெரியும். உனது தோற்றத்தை தேவர்களும் அறிய மாட்டார்கள், அசுரர்களும் அறிய மாட்டார்கள். புருஷோத்தமா, தானே அறிந்து தானே உணர்ந்து தானே உரைக்கும் நீயே உன்னை அறிவாய். தரணியில் காணும் உயிர்களும் நீயே, அவற்றுக்கு தலைமை தாங்கும் தலைவனும் நீயே. தேவர் குலத்துக்கும் தலைவன் நீயே. இங்கு திரண்டதோர் பூமிக்கும் ஈஸ்வரன் நீயே. ஒளிக்காமல் மறைக்காமல் உன்னை எனக்கு காட்டு. உன் தெய்வத்தன்மையை தெளிவுபடுத்து. மாநிலம் முழுவதும் பரவியுள்ள உன் மகிமையை பற்றி கூறு. யோகியே, எப்பொழுதும் உம்மையே சிந்தித்துக் கொண்டிருக்கும் நான் உம்மை அறிவது எப்படி? உமது மகிமைகள் முழுவதையும் ஒன்றையும் விட்டுவிடாது முழுமையாக எனக்கு உபதேசித்தருள்க. ஜனார்த்தனா, உன்னுடைய யோகத்தையும் பெருமையையும் விரிவாக மற்றொரு முறை சொல்க. ஏனெனில் அமுதம் போன்ற சொற்கள் எனக்கு திகட்டவே இல்லை என்று கூறினான். அதற்கு கிருஷ்ணர் சொல்கிறார், குருகுலத்தில் சிறந்தவனே, என் பெருமைகள் தெய்வீகமானவை. இப்பொழுது உனக்கு பிரதானமானவற்றை சொல்கிறேன். ஏனெனில் என்னுடைய விரிவுக்கு எல்லையே இல்லை. அர்ஜுனா, அத்தனை மனத்திலும் தத்துவமாய் நிற்கும் ஆன்மா நான். உயிர்களின் தொடக்கம் நான், வளர்ச்சி நான், முடிவும் நானே. காசிப முனிவருக்கு அதிதி தேவியிடம் பிறந்த 12 புதல்வர்களில் குணத்தில் சிறந்தவனான விஷ்ணு நானே. கிரகங்களில் ஒளி வீசும் கதிரவன் நானே. காற்று வகைகளில் நான் மரீசி. நட்சத்திரங்களில் நான் சந்திரன். வேதத்தில் நானேதான் சாமவேதம். விண்ணுலவும் தேவர்களில் இந்திரன் நான். ஆதிக்க புலன்களிலே உள்ளம் நானே. ஆடிவரும் உயிர்களிலே உணர்ச்சி நானே. சாதிக்கும் ருத்திரரில் சங்கரன் நான். தன்னியக்க அரக்கரிலே குபேரனும் நான். நாள்திக்கும் பயன்படுத்தும் நெருப்பு நானே. நன்குயர்ந்த மலைகளிலே இமயம் நானே. தேவர்களின் குரு பிரகஸ்பதியும் நானே. சேனாதிபதிகளிலே கந்தன் நானே. தாவி வரும் நீர்நிலையில் கடலும் நானே. தவமுனிவர் பரம்பரையில் பிருகு நானே. நாவில் வரும் சொற்களிலே ஓமும் நானே. நல்வேள்வி வகைகளிலே ஜபமும் நானே. ஏவலுக்கும் அசையாத தன்மை தன்னில் இமயத்தின் இறுதி நிலை நானேயானேன். மரங்கள் அனைத்திலும் அரச மரம் நானே. தெய்வீக முனிவர்களில் நாரதர் நானே. கந்தர்வர்களில் சித்திரரதன் நானே. யோகத்தில் வெற்றி மணிமகுடம் தரித்த தவசிகளில் கபிலர் நானே. குதிரைகளில் அமிர்தத்தில் உதித்த உச்சைஸ்ரவஸ் நானே. அரச யானைகளில் ஐராவதம் நானே. மனிதர்களில் மன்னன் நானே. ஆயுதங்களில் வஜ்ராயுதம் நானே. பசுக்களில் காமதேனு நானே.
மாயமென பிறப்பளிக்கும் மன்மதன் நானே. பாம்புகளில் வாசுகி நானே. நாகர்களில் அனந்தன் நானே. நீர்வாழ் உயிரினங்களில் வருணன் நானே. பித்ருக்களில் அரியமான் நானே. நீதிமான்களில் யமன் நானே. தைத்தியர்களில் பிரகலாதன் நானே. கணக்கில் கொள்ளும் பொருள்களில் காலம் நானே. விலங்குகளில் சிங்கம் நானே. பறவைகளில் கருடன் நானே. தூய்மை செய்வனவற்றில் காற்று நானே. ஆயுதம் தாங்கியோரில் ராமன் நானே. மீன்களில் மகரம் நானே. ஓடைகளில் ஜானவி நானே. படைக்கப்பட்ட பொருட்களில் அதன் தொடக்க நிலையாகவும் இடைநிலையாகவும் கடைநிலையாகவும் இருப்பவன் நானே. அறிவின் வகைகள் அனைத்திலும் ஆத்ம அறிவு நானே. வழக்காடுவோர் மத்தியில் விவாதம் நானே. எழுத்துகள் அனைத்திலும் அகரம் நானே. தொடர்மொழிகள் அனைத்திலும் துவந்தம் நானே. நித்தியமான காலமும் நானே. அனைத்து புறங்களில் முகம் கொண்ட விதி சமைப்பவனும் நானே. அனைத்தையும் பீடிக்கும் மரணமும் அனைத்துக்கும் மூலமும் நானே. பெண்களுக்கு மத்தியில் புகழ், நட்பேறு, பேச்சு, நினைவு, அறிவாற்றல், பண்பு மாறா நிலை, மன்னிக்கும் தன்மை ஆகியவை நானே. சாமப் பாடல்களில் பிருகத் சாமம் நானே. சந்தங்களில் காயத்ரி நானே. மாதங்களில் பங்குனி நானே. வஞ்சகரில் சூதாட்டம் நானே. ஒளியுடையோரில் ஒளி நானே. வெற்றி நானே. உழைப்பு நானே. நல்லவற்றில் நல்லது நானே. விருஷ்ணிகளுக்கு மத்தியில் வாசுதேவன் நானே. பாண்டு மகன்களுக்கு மத்தியில் தனஞ்சயன் நானே. தவசிகளில் வியாசர் நானே. கவிகளில் சுக்கிரன் நானே. தண்டிப்போரின் கோல் நானே. வெற்றிக்கு உழைப்போரின் நீதி நானே. ரகசியங்களில் மௌனம் நானே. அறிவாளிகளில் அறிவு நானே. ஓ அர்ஜுனா, அனைத்து பொருள்களிலும் விதை எதுவோ அது நானே. அசைவனவற்றிலோ அசையாதனவற்றிலோ நானின்றி எதுவுமில்லை. எதிரிகளை தண்டிப்பவனே, என்னுடைய திவ்ய மகிமைகளுக்கு முடிவில்லை. பெருமைகளில் இந்த விரிவும் கூட ஓரளவுதான் என்னால் கூறப்பட்டது. பெருமையும் அழகும் வலிமையும் உடையன எவை எவையோ அவையெல்லாம் என்னிடத்திலிருந்து உண்டானவை என்பதை அறிந்து கொள்வாயாக. ஓ அர்ஜுனா, இவை அனைத்தையும் விரிவாக அறிவதால் நீ செய்யப்போவது என்ன? என்னில் ஒரு பகுதியை மட்டுமே கொண்டு இந்த அண்டம் முழுமையையும் தாங்கியபடி நான் நிற்கிறேன் என்று கூறினார் கிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை பற்றி பேச பேச அர்ஜுனனுடைய கண்களில் தாரை தாரையாய் நீர் வழிந்தது. பக்தி யோகத்தினுள் நுழைந்து விட்டான் அர்ஜுனன். ஸ்ரீகிருஷ்ணர் அடுத்தது அர்ஜுனனுக்கு என்ன சந்தேகம் எழும் என்று மந்தகாச புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தார்.